வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கரும்பு நாம சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ கரும்பினுடைய அறுவடை காலம் தொடங்கிடுச்சு. அது சர்க்கரை ஆலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு நம்ம வந்து கிடைக்கக்கூடிய காலம் தான் இது. ஸோ அப்போ அந்த கரும்பு எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். கரும்பு முழுமையான நீர் சத்து உள்ளடக்கியது. இதனுடைய இனிப்பை வந்து இன்னும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இயற்கையாகவே அதில் சுக்ரோஸ் வந்து நிரப்பப்பட்டிருக்கு. தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள், அமினோ அமிலங்கள், vitamin C, vitamin B1, vitamin B2 மற்றும் விட்டமின் B6 போன்றவையும் இருக்கு. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, சிட்ரிக் அமிலம் போன்ற தாதுக்களும் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் தான். அப்போ குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களை கொண்டு கரும்பு தரக்கூடிய மருத்துவமைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். சிறுநீர் பாதை தொற்றுக்கு கரும்பு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு சிறுநீர் பாதை தொற்றுக்கு கரும்பு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கியூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆயுர்வேதத்தில் சிறுநீர் பாதை தொற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முத்ரலா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கரும்பு சாப்பிடுவதன் மூலமாக அந்த சிறுநீர் பாதை தொற்று மற்றும் வீக்கத்தை வந்து தணிக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். மேலும் சிறுநீர் ஓட்டத்தையுமே கரும்பு வந்து எளிதாக்கும். கரும்பு வந்து இயற்கையாகவே டயூரிக்காக செயல்படுவதால உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை அகற்றி சிறுநீரகங்களை எப்போதுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கரும்பு ஜூஸ்ல எலுமிச்சை மற்றும் இஞ்சி சாறு கலந்து நீங்க குடிக்கிறது சிறுநீர் பாதை தொற்று அறிகுறியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சிறுநீர் பாதை தொற்றால அடிக்கடி அவதிப்படுபவர்கள் கரும்பு சாப்பிடும்போது அந்த அபாயத்தை தவிர்த்துக் கொள்ளலாம். அதாவது தொற்றுன்றது பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு எதுவும் ஏற்படாது. இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டிருந்தாலும் அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். கரும்பு சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளும் வந்து சிறுநீரகம் வழியாக நமக்கு வெளியேற்றப்படும். ஸோ நம்ம கழிக்கக்கூடிய அந்த சிறுநீர் நம்மளுடைய வேர்வை வழியாகவே அதெல்லாமே வந்து அந்த கழிவுகள் எல்லாமே நமக்கு வந்து வெளியேற்றப்படும். மேலும் அந்த சிறுநீரக கற்கள்லாம் உருவாகாமல் பராமரிக்கிறதுக்கும் உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீர் கற்களை வெளியேற்றி கொண்டு இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகாமல் கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் கரும்பு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். கரும்பு நம்மளுடைய உடல்ல பித்த தோஷம் அதிகரிக்கிறதை தடுக்கும். சமநிலையற்ற ரத்தம் அல்லது பித்த தோஷம் அப்படின்றது கல்லீரலை போயிட்டு பாதிச்சிடும். ஸோ இதனால நமக்கு வந்து மஞ்சள் காமாலை அறிகுறிகள் வந்து தென்படும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் அழற்சி நோய் எல்லாம் புதுசாக வரும். ஸோ இந்த நிலையில வந்து கல்லீரலை புதுப்பித்து மஞ்சள் காமாலை சிகிச்சைக்கு பரவலாக கரும்பு வந்து பயன்படுத்தப்படுது. கரும்பு வந்து ஆக்சிஜனேற்றி ஆகக்கூடியது. ஸோ இது வந்து தொற்றுக்கு எதிராக செயல்படும். ஸோ நம்மளுடைய உடல்ல வந்து பிலிரூபினுடைய அளவை பராமரித்தும் இதனால உடல் வந்து இழந்த ஒட்டுமொத்த புரோட்டீனும் நமக்கு வந்து கரும்பின் மூலமாக கிடைக்கும். ஸோ உடல்ல வந்து பித்த தோஷம் இருக்கிறவங்களாம் அப்பப்போ கரும்பு ஜூஸ் குடிக்கிறது, கரும்பு வந்து அப்படியே சாப்பிட்றது, இதெல்லாமே பித்தத்தை வந்து சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கல்லீரல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் அழற்சி நோயெல்லாம் எதுவும் இல்லாமல், மஞ்சள் காமாலை நோய் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் கரும்பு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு ஆரோக்கியமான தோலை வந்து தொடர்ந்து பராமரிக்கணும் அப்படின்னா கரும்பு வந்து அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ஃபா ஹைட்ராக்சி அமிலத்தினுடைய செழுமை வந்து கரும்புல வந்து நிறைவாக இருக்கிறதால இது சருமத்தை அழகாக வைத்திருக்கு. கரும்பு வந்து சருமத்தை மென்மையாக மிருதுவாக மாற்றக்கூடிய சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸாக உங்களுக்கு வந்து அந்த சருமத்தை மாற்றி கொடுக்கும் கரும்பு வந்து. ஏன்னா உங்களுடைய சருமத்தை எப்போதுமே ஈரப்பதமாக வைத்திருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் மாஸ்காக கரும்பு செயல்படுது. ஸோ கரும்பு ஜூஸை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கூட முகப்பருவை வந்து எளிதாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சருமத்தில் காயம் இருந்தாலுமே அதை ஆறுவதற்கு நீங்கள் கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களை சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த காயத்தில் வந்து கரும்பை நீங்கள் வைக்கும் போது சரி பண்ணிக்கலாம். இந்த கரும்பு சாற்றில் வந்து இயற்கையான சுக்ரோஸ் இருக்கிறதால இதனால் விரைவில் வந்து காயம் உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும். ஸோ அந்த காயம் அதெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான தோலை பராமரிக்கணும், தொடர்ந்து கரும்பு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. கரும்பு ஜூஸையும் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், அதாவது பார்த்தீங்கன்னா சருமத்தில் வந்து அந்த ஒரு மாதிரி தோலமைப்பு இருக்கும் பார்த்தீங்கன்னா, சுருங்கிய தோலமைப்பு, வயதான தோலமைப்பு, இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. பல் சொத்தையை தடுப்பதற்கு கரும்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கரும்பு பல் சிதைவை வந்து குறைக்கும். மேலும் வாய் துர்நாற்றத்தை வந்து போக்கும். ஸோ கரும்புல இருக்கக்கூடிய தாதுக்கள் மற்றும் பிற அத்தியாவசியமான அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து உங்களுடைய ஈறுகளை பலப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது பற்களை வலுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பல் சிதைவிலிருந்து உங்களை பாதுகாக்கும். கரும்பை வந்து கூடுமான வரைக்கும் உங்களால் வந்து ஜூஸாக, அதாவது பார்த்தீங்கன்னா கரும்பு வந்து சூப்பி அப்படியே சாப்பிட முடியும்னு நினச்சிங்கன்னா அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கரும்பை வந்து ஜூஸாக எடுத்துக்கொள்ள மட்டும்தான் முடியும்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த கரும்பை வந்து அப்படியே சூப்பி சாப்பிட்றது வந்து அந்த கரும்பு துண்டுகளை அப்படியே மென்று சாப்பிட்றதுன்றது வந்து பற்களை வலிமையாக வைத்திருக்கும், வாய் ஆரோக்கியத்தை ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கும், தாடை எலும்பு அடர்த்தி மேம்படுத்தப்பட்டு உமிழ்நீரினுடைய தரம் மேம்படுத்தப்பட்டு வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளும் உங்களுக்கு வந்து அழிக்கப்படும். வாய் ஆரோக்கியம் ஒட்டுமொத்தமாகவே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். எலும்பு ஆரோக்கியத்தை உறுதி செய்யக்கூடியது கரும்பு. ஸோ கரும்புல காணப்படக்கூடிய கால்சியம் சத்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது உங்களுடைய எலும்பு வளர்ச்சியை ஆதரிக்குது. அதாவது எலும்பு அமைப்பு மற்றும் பற்களை பராமரிக்கிறதுல கரும்பு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ கரும்புல இருக்கக்கூடிய கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்றவை எலும்புகளை வலுவாக வைக்கிறதுல முக்கியமானது. இது எல்லாமே கரும்புல இருக்கிறதால தான் எலும்புகள் உங்களுக்கு இரும்பு போல இருக்கிறதுக்கு கரும்பு சாப்பிட வேண்டியது அவசியம். அப்படி சாப்பிட்டீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களை வந்து தொற்றுகளிலிருந்து மீட்பதற்கு கரும்பு உதவிகரமாக இருக்கும். சளி, இருமல், காய்ச்சல் போன்ற தொற்றுகளிலிருந்து உடலை மீட்டு உற்சாகமாக வைக்கிறதுக்கு கரும்பு ஹெல்ப் பண்ணும். ஸோ உடலில் வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குறதுக்கு கரும்பு ஹெல்ப் பண்ணும். இப்போ கரும்புல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நன்மை பயக்கக்கூடிய வகையில் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். உடல் வந்து தொற்றுக்கு ஆளாவதை கரும்பு தடுக்கும். இப்போ காய்ச்சல் நேரத்தில் புரத இழப்பு நமக்கு வந்து ஏற்படும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அப்போல்லாம் நீங்கள் கரும்பு ஜூஸை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த புரத இழப்பை சரி பண்ணிக்கலாம்.
கரும்பு சாற்றில் வந்து மிளகு, இஞ்சி, எலுமிச்சை ஜூஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் காய்ச்சல் டைமில் குடிக்கும்பொழுது அது தொற்றை எதிர்த்து போராடி உடலை வலுவாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்றவற்றை சரி பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கு கரும்பு முக்கிய பங்கு வகிக்குது. மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது கரும்பு. ஸோ கரும்பு வந்து ஒரு சிறந்த மலமிளக்கி பண்புகளை கொண்டது. இது வந்து குடல் இயக்கத்தை நமக்கு வந்து இயல்பாக்குது. குடல் இயக்கம் எளிதாக இருந்துச்சு அப்படின்னா மலச்சிக்கல் வந்து வராமல் நமக்கு தடுக்கலாம். குடல் கடினமான இயக்கம், அதாவது சீரற்ற குடல் இயக்கம், வீக்கம் தென்படுதல், மலச்சிக்கல், தசைப்பிடிப்பு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்கு மதிய உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கரும்பு ஜூஸ் எடுத்துக்கிறது, இல்லை கரும்பு சக்கை, அதாவது கரும்பு நீங்கள் அப்படியே வந்து மென்று சாப்பிட்றது எல்லாமே செரிமானத்தை உங்களுக்கு வந்து மேம்படுத்தும். செரிமானம் மேம்படும் போது குடல் வீக்கத்தை நீங்கள் குணப்படுத்திக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையை தூண்டுவது கிடையாது. ஸோ இப்போ மலச்சிக்கல் இருக்கவங்களாம் கரும்பு ஜூஸ் குடிக்கிறது மூலமாக நீர் சத்து, நார் சத்து போன்றவற்றை பெற்று குடல்களில் மலம் இறுகி போக தடுத்து அந்த எளிமையாகவே மலத்தை வந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். உடலை வலுவாக்கி புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடியது கரும்பு. ஸோ கரும்பு ஜூஸ் வந்து உடலுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும், உடலை வலிமையாக வைத்திருக்கும். இரும்பு சத்து கரும்பு ஜூஸில் அதிகம் இருக்கிறதோடு கார்போஹைட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த போதுமான அளவுக்கு ஆற்றலை கொடுக்கும். புதிய சுத்தமான கரும்பு ஜூஸ் மற்றும் இயற்கை சர்க்கரை நிறைந்திருக்கக்கூடிய கனிமம் வந்து உங்களுக்கு உடனடியாக அந்த எனர்ஜியை வந்து வழங்கும். மேலும் இது வந்து கரும்பு அல்கலைன் அப்படின்றதால காரத்தன்மை, அல்கலைன் தன்மை கொண்டதால காரத்தன்மை கொண்டது கரும்பு வந்து. ஸோ இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, மெக்னீசியம், கால்சியம், மேங்கனீஸ் போன்றது எல்லாமே உங்களுக்கு வந்து புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து விடுபட்டு விடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா புதுசாக உங்களுக்கு எந்த விதமான, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களும் பரவாது. உங்களுடைய உடலில் கேன்சர் சிம்டம்ஸ் இருக்குன்னா அதையுமே நீங்கள் வந்து க்யூர் பண்ணிக்கிட்டு கரும்பு ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்படி சாப்பிடக்கூடிய கரும்பு நமக்கு ஏதாவது பக்க விளைவுகளை உண்டு பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரும்பு சாறு வந்து நல்லதா அப்படின்றதெல்லாம் பல பேர் வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் அது நமக்கு வந்து கெடுதல் பண்ணும். இப்போ கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நச்சு பொருட்களை குவிக்கக்கூடிய நிலையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். கரும்பிலிருந்து பெறப்பட்டக்கூடிய பொருட்களை பயன்படுத்தும் போது குறிப்பாக அந்த வெள்ளை சர்க்கரையெல்லாம் பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா, இந்த வெள்ளை சர்க்கரையெல்லாம் சுகர் வந்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு சர்க்கரை எடுத்துக்கொள்வதே நமக்கு நல்லது தான். இப்போ சுகர் வந்து ஒரு ஸ்லோலி பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கரும்புகளிலிருந்து செய்யக்கூடிய அந்த வெள்ளை சர்க்கரையெல்லாம் நம்ம அளவோடு வந்து பயன்படுத்தணும். ஹை பிபின்னு சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் சர்க்கரை உள்ள இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கரை மூலக்கூறுகளோட செயல்பாட்டை அது பாதிக்கும். ஸோ அப்போ வந்து பிபி ப்ராப்ளம், அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அந்த கரும்பு பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு வச்சு செய்யக்கூடிய அதாவது ஜூஸ் அதிகமாக குடிக்கிறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. சர்க்கரை வந்து அதிகமாக பயன்படுத்தலாம் இருக்கக்கூடாது. அளவாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது போதுமானது தான். ஸோ கரும்பையும் அளவாக எடுத்துக்கோங்க. கரும்பு ஜூஸ் அதனால் செய்யப்படக்கூடிய மற்ற பொருட்களையுமே அளவாக சாப்பிடுங்க. அதன் மூலமாக வளமான மருத்துவமைகளை பெற்று நலமாக வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.